ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம வீட்டிலேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கிற மிளகாய் பொடி யூஸ் பண்ணுங்கள். நாம் அவசரத்துக்கு இந்த கடைகளில் கிடைக்கிற பேக்கெட் மிளகாய் பொடி வாங்கி யூஸ் பண்ணுறோம். அது ரொம்பவே அன்ஹெல்தியானது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்லேயும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால நம்ம 3 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம கொஞ்சமாக டைம் செலவு பண்ணி இந்த மாதிரி மிளகாய் பொடி அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. மிளகாய் பொடி அரைக்கிறதுக்கு நான் மிளகாயும் தனியாவும் முதல்ல மொட்டை மாடியில் காய வச்சுக்கிறேன். 2 கிலோ மிளகாக்கு 2 கிலோ தனியாக எடுத்திருக்கேன். இது நல்ல வெயிலில் ஒரு 10 மணிக்கு காய வச்சிங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு எடுத்துடலாம். மிளகாவும் தனியாவும் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு போனோம்னா மிஷினில் ரொம்ப பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிளகாய் பொடிக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். துவரம் பருப்பு 1 கிலோ சேர்த்துருக்கேன். 2 கிலோ மிளகாக்கு 1 கிலோ துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகு 100 கிராம் சேர்த்துக்கலாம். சீரகம் 100 கிராம். வெந்தயம் ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கிறேன். வெந்தயம் கசப்புத்தன்மை இருக்கிறதால கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். 200 கிராம் கொம்பு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்கிறதால நான் 200 கிராம் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி ரெடி பண்ணுறதுக்கு இந்த பொருட்கள் மட்டும் போதும். இது இல்லாமல் எந்த மசாலாவும் வேண்டாம். இப்போ நம்ம காய வச்சு வச்சுருக்க மிளகா தனியாவோட இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு மிஷினில் கொடுத்து பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிளகாய் பொடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு பவுடராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் ரொம்ப ஈஸியான மசாலா சேர்த்து மிளகாய் பொடி அரைச்சி 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக கெட்டு போகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Delicious lifestyle க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.